ஹாய் மக்களே, பக்ரீத் நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும். இது பார்த்தோம் அப்படின்னா பக்ரீத் திருநாளுடைய வீடியோ. இந்த வீடியோவோட நோக்கம் என்ன அப்படின்னா, பக்ரீத் அன்னைக்கு என்ன நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும், எல்லோரும் தெரிஞ்சுக்கலாம், அவ்வளோதான். ஆடெல்லாம் இந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா அறுப்பாங்க. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, கெடா வாங்கி வெட்டுறது அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அது அப்படி கிடையவே கிடையாது. இந்த கான்செப்டே என்ன அப்படின்னா, தியாகம் பண்ணுறது நம்மளுடைய இறைவனுக்காக, அல்லாவுக்காக தியாகம் பண்ணுறது. அது எப்படி அப்படின்னா, நம்ம வந்து நம்ம கூட இருக்கிற ஒரு சகோதரராக அந்த ஆட்டை நினச்சி நம்ம வளர்த்தி அந்த ஆட்டை வந்து நம்ம வந்து அறுப்போம். ஆண்டவனுடைய பேரில் நம்ம அறுப்போம். அப்படி அறுக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா, நமக்கு ரொம்ப ஒரு வேதனை வரும், ரொம்ப ரொம்ப ஒரு வேதனை வரும். ஸோ அந்த வேதனை விட இறைவன் மேலே நம்ம வச்சுருக்கிற பாசம் பெருசு. அவன் சொல்கிறதுக்கு நம்ம வந்து அவன் வணக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறக்காக தான் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இது நம்ம வந்து இந்த வேலையை நம்ம பண்ணுறோம். ரெண்டாவது, இந்த மாதிரி வந்து ஆடை அறுத்து ஒழிச்சு அதுக்கப்புறம் இதை வந்து 3 பங்காக பிரித்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஏழைகளுக்கு ஒரு பங்கு, நண்பர்களுக்கு ஒரு பங்கு, உறவினர்களுக்கு ஒரு பங்கு அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அதை பிரித்து கொடுப்பாங்க. நெக்ஸ்ட்டு இப்போ பார்த்தோம் அப்படின்னா, அந்த பிரியாணியோட ப்ரிப்பரேஷன் சைடு பை சைடு என்ன ஆகிட்டே இருக்குது அப்படின்னா அது போயிட்டுருக்கு. ஸோ இந்த வேலை பார்த்தோம் அப்படின்னா நடக்கும். ரொம்ப கஷ்டம் யாருக்கு அப்படின்னா, நம்ம வீட்டு பெண்களுக்கு ரொம்ப பெரிய ஒரு கஷ்டங்க, பாராட்டியே ஆகணும். ஒரு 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 பாராட்டு யாருக்கு அப்படின்னா நான் முஸ்லீம்ஸ்க்கு. அதாவது அவங்க தான் பார்த்தோம் அப்படின்னா கரெக்டாக நம்மளை விட அதிகமாக வேகமாக அந்த பக்ரீத் அன்னைக்கு வந்து அவங்க அந்த வேலையை செய்கிறதுக்காக ரெடியாக நிற்கிறாங்க. அவங்களோட அந்த அந்த வெட்டுறது, அந்த அந்த என்ன சொல்கிறது, அந்த கட்டை எல்லாமே கொண்டு வராங்க. அவங்களுடைய பங்கு பார்த்தோன்னா இந்த நான் முஸ்லீம்ஸோட பங்கு ரொம்ப பெருசு. அவங்க கண்டிப்பாக ஃபீஸ் வாங்குறாங்க, சார்ஜ் பண்ணுறாங்க, பணம் வாங்குறாங்க. பட் அதையும் தாண்டி அவங்க இது கரெக்டாக பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு இதோடு பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அது ரொம்ப ரொம்ப ஒரு ஒரு பெரிய விஷயம். அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா இந்த பிரித்த பங்கை வந்து கரெக்டாக கொண்டு போய் யார் அந்த அதோட உரிமையாளர் கரெக்டாக ஏழைகள்கிட்ட, கரெக்டாக நம்மளோட உறவினர்கிட்ட நம்மளோட பங்கை நம்ம எடுத்து இதை வந்து நம்ம வந்து கொண்டாடுறோம். கொண்டாட்டம் அப்படின்னாலே வந்து இது வந்து இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா மேக்ஸிமம் யாருமே வந்து கறி சாப்பிடாம இருந்துடக்கூடாது. எல்லாருமே பார்த்தோம் அப்படின்னா நான்வெஜ் சாப்பிடணும், எல்லாருமே பார்த்தோன்னா கறி சாப்பிடணும் அப்படிங்கிறது தான் இந்த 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 நோம்போடைய மிகப்பெரிய ஒரு ஒரு விசேஷம். ஸோ அதுதான் இந்த தியாக திருநாள். இந்த தியாக திருநாள் வந்து ரொம்ப சிறப்பாக போச்சு, ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. அதை வந்து உங்கள்கிட்ட வந்து ஒரு சின்ன ஒரு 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 வீடியோ மூலிமா பகிர்ந்துருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டோம். இடமெல்லாம் கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும், ஒன்றும் பெருசாக நினச்சிக்காதீங்க சுத்தம் இல்லாமல் இருக்கும் அப்படின்னு. இல்லை இல்லை, கண்டிப்பாக சுத்தமாக தான் இருக்கும். பட் இது வேலை செய்கிறனால வந்து அது அப்படி தெரியுது. ஸோ நிறைய ஆதரவு கொடுக்குறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you all. Eid Mubarak.